முன்னாள் முதல்வர் டாக்டர் எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் பகுதி செயலாளர் ஜெயராஜ் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் எதிரே முன்னாள் முதல்வர் டாக்டர் எம்.ஜி.ஆர். ராமச்சந்திரன் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழா ஒட்டி சிறப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாநகர வடக்கு பகுதி செயலாளர் ஜெயராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் முன்னிலை வகித்தார். மாவட்ட நிர்வாகிகள் வழக்கறிஞர் வள்ளிநாயகம், கே.எஸ். சோமசுந்தரம், பகுதி செயலாளர் ஸ்டாலினி பாலாஜி, எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் RD. Sekar, PR. Manivannan, Thilakumar, Siruvakkam Anandan, gold Ravi ஆகியோர் முன்னிலையில் வைத்தனர். இதில் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் கோபி காளிதாஸ், பாத்திமா பாபு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இதில் கழக அமைப்பு செயலாளர்கள் மயிலை திருநாவுக்கரசு, வாலாஜாபாத் கணேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காஞ்சி பன்னீர்செல்வம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஒன்றிய நகராட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் 17வது வட்ட செயலாளர் மனோகரன், 16வது வட்ட செயலாளர் அஸ்வின் தியாகராஜன் ஆகியோர் நன்றிகளை தெரிவித்தனர்.
இந்த திராவிட முன்னேற்ற நிர்வாகிகள், பொதுமக்கள் பார்த்திருப்பார்கள். நேற்று தினம் சென்னையிலே அந்த பொதுக்கூட்டத்திலே அத்தனை நிகழ்வுகளும் யார் அந்த சார் என்று பல்வேறு நிலையிலே இந்த ஆட்சியின் அவலங்களை தோலுரித்து காட்டினார். ஒரு சிறந்த எதிர்க்கட்சி தலைவராக
இந்த நாட்டிலே நடக்கக்கூடிய தில்லுமுள்ளு ஆட்சியிலே நடக்கக்கூடிய அவலங்கள் அங்க எடுத்து சொன்னார். விட்டா அவரே இனிமேல் ஸ்டார் பேச்சாளர் ஆயிடுவார்கள். கொண்டாடணும் தான் புரட்சி தலைவி அம்மா அந்த ரேஷன் கடைகளை 100 ரூபாய் பொங்கல் பரிசாக கொடுத்து ஆரம்பித்து அதை நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் 2500ஆக உயர்த்தி கொடுத்தார். இன்னைக்கு என்ன நிலைமை? நம்ம தாய்மாரெல்லாம் ரேஷன் கடைக்கு ஓடுனாங்க. என்னைக்கு 10ஆம் தேதி டோக்கன் தராங்க, டோக்கன் தராங்கன்னு சொல்லிட்டு போனா அங்க டோக்கனுக்கு என்னடானா ஒரு தடி கரும்பு, பச்சரிசி, பச்சரிசி கூட இல்ல, அரிசி, சர்க்கரை, இதை வாங்கிட்டு வீட்டுக்கு போன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. இதுதான் இந்த.